சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 90. விலாசவதியின் கதை வேந்தன் வினா. உணர்ச்சிகள் உச்சியடைந்த நிலையில் வெண்ணிலவு கண்ணை மூடிக்கொண்ட இருளில் கொடிவீட்டின் பளிங்கு மாளிகையில் பல்லவ இளவலின் கழுத்தை வளைத்த கைகள் திடீரென எச்சரிக்கை அடைந்து சரேல் என்று விலகவே செய்தாலும், எழுந்த இழைந்த மார்பு விலக முயன்றாலும் நிலையை மாற்ற இஷ்டப்படாத இளவல் தனது இரு கைகளையும் அவளது முதுகுப்புறத்தில் ஒட்டி பூவுடலை அப்படியே தூக்கினான். ஆனால் அப்படி வாரி எடுக்க முயன்ற பல்லவ இளவரசனை இத்துடன் நிற்க வேண்டும் என்ற தேவியின் கடினமான சொற்கள் சற்றே நிற்க வைத்தன. வியப்புடன் வேறு வழியில்லாமல் அவளை மீண்டும் பளிங்கு மேடையில் விட்டு எழுந்து உட்கார்ந்து கொண்ட இளவல், இப்போது என்ன நேர்ந்து விட்டது தேவி, எதற்காக கோபிக்கிறாய் என்று வினவினான். கோபமில்லை என்ற தேவி அவன் கையொன்றுடன் தன் கையை பிணைத்தாள். அவன் கை தன் கையை அழுத்துவதை தடுக்கவும் இல்லை அவள். கோபமில்லாவிட்டால் வேறென்ன என்று கேட்டான் இளவரசன். எச்சரிக்கை என்றாள் தேவி இளமுறுவலுடன். எதற்கு எச்சரிக்கை? இளவரசன் கேள்வியில் வியப்பு ஒலித்தது. ஒரு கை கையின் பிடியில் இருந்தாலும் இன்னொரு கை அவள் கன்னத்தை தடவியது. அத்து மீறாது இருக்க என்றாள் தேவி. அதற்காகத்தான் தடையா என்றான் இளவல். ஆம். இதில் அத்து உண்டா என்ன? உண்டு. சொன்னால் உங்களுக்கு புரியாது. தேவி, காளிதாசன் கதை உனக்கு தெரியுமா என்று பேச்சை மாற்றினான் இளவரசன். சொல்லுங்கள், உங்களுக்கு அனுகூலமான கதையாய்த்தான் இருக்கும் என்று தேவி நகைத்தாள். தேவி, காளிதாசன் மகாகவி என்பது உனக்கு தெரியும். ஆம், நன்றாகவே அவன் காவியங்களை படித்திருக்கிறாய். சுமாராக படித்திருக்கிறேன். நன்றாகவே படித்திருக்கிறாய். இப்பொழுதுதானே அக்னிவர்ணன் கதையை பற்றி கூறினாய். இருக்கட்டும், அதனால் என்ன? ரகுவம்ச காவியத்தை எழுதிய காளிதாசனின் சொந்த கதை உனக்கு தெரிய வேண்டும். சொல்லுங்கள். சற்று நிதானித்தான் இளவரசன். அவள் கன்னத்தை நெருடிய வலதுகை கழுத்தில் இறங்கியது. அத்துடன் நிற்கட்டும், கதையை சொல்ல கை இறங்க வேண்டியதில்லை என்றாள் தேவி கோபக்குரலில். அதற்காக அவன் கையை அகற்ற அவள் முயலவும் இல்லை.
மெல்ல மெல்ல கதையை சொல்லத் துவங்கிய பல்லவ இளவல் மகாமாயையாகிய காளியினால் நாக்கில் பஞ்சாட்சரம் எழுதப்பெற்று கவிமழை பொழியத் தொடங்கினான் காளிதாசன். போஜ மகாராஜா ஆண்ட தாரா நகரத்திற்கு வந்து சேர்ந்தான். அவன் வந்த இரவில் பரிபூரண நிலவு காய்ந்து கொண்டிருந்தது. அந்த தெருவின் வீடு ஒன்றின் வெளித்தாழ்வரையில் கூரையில்லாத இடத்தில் நிலவின் வெளிச்சத்தில் விலாசவதி என்பவள் உலவிக் கொண்டிருந்தாள் செடிகளுடன். அந்த விலாசவதி யார் தெரியுமா என்று கேட்டு சற்று பேச்சை நிறுத்தினான். தெரியும், ஒரு வேசை என்றான் கங்கள் மகள். அவளுக்கு அந்த கதை தெரியும் என்பதை புரிந்து கொண்டான் பல்லவ இளவல். வேண்டுமென்றே தன் வாயால் அதை கேட்க இஷ்டப்படுகிறான் என்ற காரணத்தால் மேனும் சொன்னான். வேசையல்ல, காளியின் அருள் பெறாமல் காளிதாசன் ஆகாமல் மூடனாய் இருந்தபோது அவன் மணந்த அரசகுமாரியே விலாசவதி எனும் பெயர் பூண்டு வேசைகளின் வீதியில் வசித்து வந்தாள் காளிதாசனை எதிர்பார்த்து. அவள் எதிர்பார்த்தது அன்றுதான் பூர்த்தியாயிற்று. எப்படி என்று கேட்டாள் தேவி. அங்கு வந்த காளிதாசன் வான்மதியையும் நோக்கி அவளையும் நோக்கிவிட்டு சொன்னான், பெண்ணே, உள்ளே சென்றுவிடு. உன் முகம் களங்கமற்ற சந்திரன் போல் இருக்கிறது. கிரகணம் பிடிக்கும் வேளையில் ராகு உன்முகத்தையும் பார்த்து களங்கமுள்ள சந்திரனையும் பார்த்தால் அவனை பிடிப்பதற்கு பதில் உன்னை பிடித்துக் கொள்வான் என்று சொன்னான். ம் என்றாள் தேவி. அந்த ஓமையால் மனம் நெகிழ்ந்த விலாசவதி அவனை அருகில் அழைத்து, நீ யார் என்று கேட்டாள். அவன் யார் என்பதை அறிந்திருந்தும் அவன் காளிதாசன் என்ற பெயரை சொன்னான் என்றான் பல்லவ இளவல். பிறகு என்று வினவினாள் தேவி. பிறகு விலாசவதி சொன்னாள், தன் ஒரு கவிதைக்கு 4வது வரியை இயற்றியிருப்பதாக. முதல் 3 வரிகளை இயற்ற காளிதாச மகாகவியால் தான் முடியும். நீ காளிதாசனாயிருந்தால் உன்னால் முடியும் என்றும் கூறினாள். சொல் என்று கேட்டான் காளிதாசன். ஆ, அவள் என்ன சொன்னாள் என்று கேட்டாள் தேவி. யானையையே விற்றுவிட்ட பிறகு அங்குசத்திற்கு ஏன் விவாதம் என்ற பொருள்பட்ட வடமொழி வழியொன்றை சொன்னாள். அதற்கு முதல் 3 வரிகளை சொன்னானா காளிதாசன்? சொன்னான். இப்படி: கட்டழகியை ஒருவன் தழுவுகிறான், அதரங்களை சுவைக்கிறான், அவள் ஆடையும் நீங்குகிறது. ஆனால் இன்பம் துயக்க முயலவில்லை.
அந்த சமயத்தில் அவள் அடம்பிடித்தால் யானையையே விற்ற பிறகு அங்குசத்திற்கும் விவாதம் எதற்கு? இப்படி பொருள் கொண்ட கவிதையை சொல்லி மற்ற 3 வரிகளை பூர்த்தி செய்து 4வது வரியுடன் இணைத்தான் காளிதாசன் என்று கதையை முடித்தான் இளவல். நல்ல அழகு போங்கள் என்று அலுத்துக் கொள்வது போல் பாசாங்கு செய்தாள் தேவி. அழகுக்கு என்ன குறைவு? ஓமைக்கு காளிதாசன் என்று கேள்விப்பட்டதில்லையா நீ? கேட்டிருக்கிறேன். அவள் சொன்னதற்கு பதில் இப்படித்தானா? வேறு எப்படி? பல உரிமைகளையும் கொடுத்துவிடும் ஒரு பெண் கடைசியில் இடக்கு செய்தால் யானையை விற்றவன் அங்குசத்திற்கு சண்டை போடுவது போலத்தானே. உங்களுக்கு வெகு அனுகூலமாயிருக்கிறது கதை என்று சொல்லி நகைத்தாள் தேவி. ஸ்லோகத்தை முழுக்க சொல்லட்டுமா என்று கேட்டான் இளவல். ஐயோ, வேண்டாம் வேண்டாம் என்றாள் தேவி. ஏன் தேவி? அந்த ஸ்லோகம் என்று இழுத்தான் இளவல். எனக்கும் தெரியும், மூடுங்கள் வாயை என்றாள் தேவி. இருப்பினும் அந்த ஸ்லோகத்தை நினைத்ததால் காவிய உலகத்துக்குச் சென்றாள். பிறகு நடந்ததையும் சொல்லுங்கள் என்று மெல்ல வினவவும் செய்தாள். இளவல் சொன்னான். அப்பொழுது அவன் மீது விழுந்த விலாசவதி தோழிகளுக்கு எதிரில் தன் அதரங்களை அவன் அதரங்களோடு இழைக்க முயன்றாள். தோழிகள் இருந்த காரணத்தால் காளிதாசன் முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டான். ஏன் முகத்தை திருப்புகிறாய், வெட்கமா என்று வினவினாள் விலாசவதி. இல்லை இல்லை, என் முன்பு உன் முகமாகிய பூரணச்சந்திரன் இருக்கிறது. சந்திரன் முன்னால் இருந்தால் பின்னால் நிழல் விழ வேண்டுமே, விழுகிறதா என்று பார்த்தேன் என்று சமாளித்துக் கொண்டானாம் காளிதாசன். என்ன ஊமை, என்ன கற்பனை என்றாள் தேவி. எழுந்து அவனை விட்டு விலகியும் உட்கார்ந்தாள். ஏன் விலகிவிட்டாய் தேவி என்று கேட்டான் இளவல். கதையின் கடைசி பகுதி நிகழ காலம் இருக்கிறது என்றாள் தேவி. இதற்கும் காலம் உண்டா? உண்டு. எத்தனை காலம்? நீங்கள் போர்களில் வெற்றி பெற்று உங்கள் தந்தை மீண்டும் ராஜ்யாதிபதியாகி நீங்கள் எங்களை கைப்பிடிக்கும் வரையில். எங்களை என்று அவள் சொன்னதில் யாரை சேர்த்து கொண்டிருக்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தே இருந்தது. ஆமாம், விளிந்தையில் நீ கேட்டதும் மைவிழி சத்தியம் செய்ததும் எனக்கும் நினைப்பிருக்கிறது என்றும் கூறினான் இளவல். அவளை சத்தியத்தில் கட்டி போட்டுவிட்டு நான் நிலை மீறுவது தவறல்லவா என்று கூறிய தேவி எழுந்திருந்தாள் பளிங்கு மேடையை விட்டு. வெளியிலிருந்த நிலவின் அளவிலிருந்து ஒரு ஜாம காலம் ஓடிவிட்டதை அப்பொழுதுதான் உணர்ந்த பல்லவ இளவல் அவளை மீண்டும் தொட அவன் விரும்பவில்லை.
தொட்டால் காமாக்னி தன்னை மீண்டும் எரிக்கத் தொடங்கும் என்பதை புரிந்து கொண்டதால் கீழே தொங்க போட்ட நீண்ட கைகளை அவன் உயர்த்தவே இல்லை. இருவரும் அப்புறம் பேசவும் இல்லை பல வினாடிகள். வருகிறேன் என்று ஒற்றை சொல்லில் சொல்லிவிட்டு கொடி வீட்டின் மறுபுறமாகவே வெளியே நடந்தாள். அவள் செல்வதை பார்த்து கொண்டு பிரிவால் பெருமூச்சு விட்ட பல்லவ இளவல் எதிர்புறமாக கொடி வீட்டு வாசலை விட்டு வெளியேறி மீண்டும் நந்தவனத்தில் உலாவினான். உலவினான் என்பதை விட உலாவது போல் பாசாங்கு செய்தான் என்பது பொருந்தும். பழையபடி மகிழ மரத்தை அணுகினான். அங்கு அப்பொழுதும் தன்னை பின்தொடர்ந்த காவலன் நிற்பதைக் கண்டு அவனை ஏறெடுத்து பார்க்காமல் உப்பரிகை படிகளில் ஏறி தன் அறையை அடைந்தான். அடைந்ததும் அரைக்கதவை மூடாமல் பஞ்சணையில் தொப்பென விழுந்தான். விழுந்து கையிலிருந்த மகிழம்பூக்களை தன் மார்பு மீது வைத்துக் கொண்டான். இவை இருக்க வேண்டிய இடம் வேறு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். கண்ணை மூடியும் உறக்கம் வரவில்லை அவனுக்கு. ரங்கப்பதாகாதேவி அவன் நினைப்பில் எழுந்து நகைத்தாள். உறக்கம் 4ஆம் ஜாமத்தில் தான் வந்தது அவனுக்கு. அவனை மீறிய நிலையில் இரவின் 3 ஜாமங்களை விழிப்பில் கடத்திவிட்ட காரணத்தால் கண்கள் உறக்கத்தில் மூடின. உறக்கமும் ஆட்கொண்டது. அந்த உறக்கத்தில் கனவே வந்தது அவனுக்கு. ரங்கப்பதாகாதேவி அவனை திரும்ப வந்து அணைத்தாள். நான் வருகிறேன் என்றால் விடை பெற்றால் நீங்கள் விட்டுவிட வேண்டுமா என்றும் வினவினாள். தன் மலர் விழிகளாலும் அதர விழிகளாலும் மோகன நகை கூட்டினாள். அவன் சொன்னான், நீதானே ஓடிவிட்டாய், கடமை பற்றி உபதேசம் செய்தது நீதானே. நான் பல சொல்வேன், ஆண் பிள்ளையான நீங்கள் ஏன் கேட்க வேண்டும் என்றாள் தேவி. பெண் பிள்ளை சொல்லை கேட்பவர் ஓர் ஆண் பிள்ளையா என்றும் வினவினாள். இப்படி கேள்விகளை கேட்டாள், வதைத்தாள், வளைந்து வளைந்து அழகுகளை காட்டினாள், அழைப்பு கணைகளை தொடுத்தாள். இத்தகைய கனவை கண்ட இளவல் உறக்கத்திலும் முகத்திலும் சிரிப்பை படரவிட்டு கொண்டான் தன்னை மறந்த நிலையில். கடைசியாக நன்றாக நேரம் போவது தெரியாமல் உறங்கவும் செய்தான். கதிரவன் உதித்து நாழிகைகள் 4 ஓடிய பின்பு காவலன் ஒருவன் அவனை எழுப்பிய பின்பே எழுந்திருந்தான். நான் சீக்கிரம் நீராட வேண்டும் என்று கூறினான் அவசரம் அவசரமாக. எல்லாம் சித்தமாயிருக்கிறது என்றான் காவலன். சரி, இதோ வருகிறேன் என்று கூறினான் இளவல்.
சீக்கிரம் நீங்கள் நீராட வேண்டும் என்று காவலன் குரலில் பணிவும் எச்சரிக்கையும் இருந்தது. என்ன அத்தனை அவசரம் என்றான் சீற்றத்துடன் பல்லவ இளவல். தங்களை சந்திக்க மன்னர் ஆஸ்தான அறையில் காத்திருக்கிறார் என்று உணர்த்தினான் காவலன். இதை கேட்ட இளவரசன் ஸ்தானபாதாதிகளை வெகு விரைவில் முடித்துக்கொண்டு தனது பயண உடையை அணிந்து கச்சை கட்டி வாளும் கச்சையில் தொங்க ராஜரீதியில் கங்கமன்னன் ஆஸ்தான அறையை அடைந்தான். அங்கிருந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தான் பூவிக்ரமன். உள்ளே இருந்த உணர்ச்சிகள் ஏதும் அவன் கண்களில் துலங்கவில்லை. இளவரசனை சற்று எட்ட இருந்த ஆசனத்தில் அமரச் சொல்லி சுற்றி வளைக்காமல் நேராக கேள்வியில் இறங்கினான். அவன் முதலில் கேள்வி இளவரசனை திடுக்கிடச் செய்தது. என் மகள் விஷயமாக உன் உத்தேசம் என்ன என்பது கங்கமன்னனின் ஆரம்ப கேள்வி.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.